சொருக வேண்டியதை சொருகிதான். என்ன ஒரு மாதிரியா பாக்குறீ ராமதாஸ்?
நான் சொருக வரவா?
என்ன என்ன ஒரு மாதிரியா பாக்குறீ? என்ன சொருகி இது பண்ண முதல்ல.
இல்லை சொருக வரவான்னு. ஏன்
அதனால காவலுக்கு பொறுத்தோம்னால யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கு?
எனக்கு எனக்கெல்லாம் நல்லா, எனக்கு நல்லாத்தான் இருக்கு.
டேய் உன் வாயை மூற விளம்பரத்தை குறடா. எப்ப பார்த்தாலும் அக்காவை அசிங்கப்படுத்திக்கிட்டே. சே, நம்ம குடும்பத்தை பத்தி என்னடா நினைப்பாங்க?
எனக்கெல்லாம் நல்லாத்தான் இருக்கு.
மாமியாவை எப்படி பார்க்கணும், மாமனாரை எப்படி பார்க்கணும், கொழுந்தனாரை எப்படி கூட்டமைப்பா வைக்கணும்னு அக்காவுக்கு தெரியாதா? நம்ம வீட்டில இருந்து, பிறந்த வீட்டுல இருந்து எனக்கு என்னடா சொல்லி கொடுத்தீங்க?
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
அச்சம்
ஆ,
அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களே.
ஏன்ட்டு ஒரு பைப்பு இருக்கு, வேணுமா?
உன் பைப்பை கொண்டு இவங்கள்ட்ட கொடு. பைப்பு மொவரைய பாரு, மொவரைய. மதன், காட்டுக்குள்ள போகும்போது அக்காவுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சொல்லுக்கா.
ஏன் நான் இருக்கையில் ஏன் பயப்படுற?
பார்த்தாலும் கருவைக்குள்ளதான் தெரியும்.
ஏலே, கருவைக்குள்ள இல்லடா, திணைக்காட்டுக்கு போறோம். கருந்திணை செந்தனைன்னு இருக்காங்க. கருந்திணை யாருக்கு?
என்னக்கா கண்ணை வீங்கி இருக்கு?
வாய முறை யூடியூப் வேற எடுக்கிறாங்க. ஆமா, அதனால மதன் என்ன ஆள் ரொம்ப அடப்பு தடப்பா இருக்கிற இவர் யாரு?
பிரகாஷ்.
பிரகாஷா இவர் தானா? இவரை நான் பார்த்ததே இல்லையடா அப்பா.
ஏன்
எல்லாத்தையும் சொல்ற முதல் டைலாக்
அதனால என் காதலை எப்படி சொல்ல போற தெரியுமா?
சொல்லுக்கா.
புடிங்களத்தான். ஏய் ராமதாஸ், எனக்கா வேண்டி ஒரே ஒரு வாட்டி I love you சொல்லு பாப்போம்.
I love இப்படி சொல்லக்கூடாது லூசு. I love யூண்டா இப்படி சொல்லணும்.
சொல்லிட்டேன். ஐயோ அப்பா, உன்கிட்ட காதலை கேட்கவே மாட்டேன்டா சாமி. என்ன மைசெட்டுக்கார என்ன நோங்குறிய மலை?